ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் varahi அம்மா உன்னை தேடி ஓடோடி வந்துள்ளேன். அவசர பதிவை கொடுக்க இதை தள்ளிவிட்டு சென்று விடாதே, பாதியில் நிறுத்தி விடாதே. முழுமையாக கேட்டால்தான் அத்தனையும் உனக்கு புரிய வரும். பாதியில் கேட்டுவிட்டு என்னிடம் நீ கோபித்து கொள்ளாதே. வாழ்க்கையில் நடப்பதெல்லாம் நன்மைக்கு என்று எடுத்துக்கொள். எது நடந்தாலும் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று மனதை விட்டுவிடக்கூடாது. தைரியம் என்பது ஒவ்வொருத்தருக்கும் உயிர் மூச்சாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் கஷ்டமும் வரலாம், இன்பமும் வரலாம். துன்பத்தையும் இன்பத்தையும் ஒரே மாதிரியான நோக்கத்தில் நீ பார்க்கும் எண்ணத்தை கொண்டு வந்துவிட்டால் வாழ்க்கையில் நீ வெற்றி பெற்றாய் என்பதனை புரிந்து கொள். துக்கம் என்பது இந்த உலகத்தில் இருக்கும் அத்தனை பேருக்குமே சொந்தமானதுதான். அது வரவேண்டிய நேரத்தில் வரும், போக வேண்டிய நேரத்தில் போய்விடும். அதுபோலத்தான் இன்பமும் ஒவ்வொருத்தரின் தலையெழுத்தின்படி அது வருவதும் போவதுமாக இருக்கும். இப்போது உன் எதிரியாய் நீ ஒன்றை இழக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்து வருகிறாய். அதனால்தான் இந்த நேரத்தில் ஓடோடி வந்தேன். என் அன்பு குழந்தையே, இதை தாங்க முடியாது என்று தான் நான் பாடாய்ப்பட்டு வந்தேன். ஏனென்றால் எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மானம் மரியாதை என்று கௌரவம் என்று யாரிடத்திலும் தலகுனியாத வாழ்க்கையைத்தான் நீ வாழ்ந்து வருகிறாய். வசதி வாய்ப்புகள் இருக்கிறதோ இல்லையோ, மானம் என்பது ஒவ்வொருத்தருக்கும் அது உயிர் போன்றது என்ற எண்ணத்தை கொண்ட உனக்கு என்ன நடக்கக்கூடாது என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அதை அவன் நடத்தி காட்டுவேன் என்று சவால் விட்டு கொண்டிருக்கிறான். இதுபோல வாழ்க்கை இனி வாழக்கூடாது என்றும் அவன் கண்களுக்கு முன்னால் தலைகுனிந்து கை கட்டி நிற்கும் சூழலை பார்த்து அவன் கைகொட்டி சிரிக்க வேண்டும் என்றும் அவன் தயாராக இருந்து வருகிறான். என் உள்ளம் தாங்குமா? அவமானம் என்ற சொல்லையை தாங்க முடியாத என் குழந்தைக்கு அவமானம் நேர்ந்தால் என்ன கதியாகும் என்பது எனக்கு தெரியும். அந்த நிலைக்கு உன்னை தள்ளிவிட்டு நான் வேடிக்கை பார்த்தால் உன்னை என் குழந்தையாகவும் நீ என்னை தாயாகவும் ஏற்றதற்கு எந்த ஒரு அர்த்தமும் இல்லாமல் போய்விடும் அல்லவா? உன் எதிரியின் எண்ணத்தை அழிக்க வேண்டும். அவரிடமிருந்து உன்னையும் உன் வாழ்க்கையையும் உன் மானத்தையும் மரியாதையையும் காப்பாற்ற வேண்டும் என்று தான் ஓடோடி வந்துள்ளேன். உன் அம்மா எதை வேண்டுமானாலும் பொறுத்து கொள்வாள், தலைகுனிவை பொறுத்து கொள்ள மாட்டாள் என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். அதை தெரிந்த ஒருவன் உன் எதிரி. அந்த ஒன்று இல்லை என்றால் உன் உயிரை கூட நீ விட தயாராக இருப்பாய் என்பது அவனுக்கு தெரிந்ததால் தான் இந்த காரியத்தில் அவன் இறங்குகிறான் என்று இப்போது அவனின் எண்ணத்தை நான் அழிக்கத்தான் போகிறேன். இதை உன்னால் தாங்க முடியாது என்பது எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா?
வீணான பேச்சுகளுக்கு இங்கே இடமில்லாமல் அவன் எண்ணத்தை அழித்து அவனுக்கு தண்டனை கொடுக்கப் போகிறேன். எதை நினைத்தும் கவலைப்படாதே. எது உனக்கு வருவதாக இருந்தாலும் முன்பே அது எனக்கு தெரிந்துவிடும். நல்லதாக இருந்தால் மட்டும் அனுமதித்து விட்டு, தீயதாக இருந்தால் உடனுக்குடன் அதை அழித்து விட்டுத்தான் உன்னிடம் வந்து நான் பேசிக்கொண்டிருப்பேன். இதோ இந்த நேரத்தில் உன் எதிரியின் இல்லத்தில் தான் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். அவனை தண்டித்துவிட்டு அவன் எண்ணத்தை அழித்துவிட்டு உன்னை பற்றி யோசிக்க நேரமில்லாத பழியை அவனுக்கு கொடுத்துவிட்டு வரப்போகிறேன். நம்பிக்கையோடு காத்திரு, உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.